இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் நடக்கக்கூடிய திருமணங்களில் பல வகையான குளறுபடிகள் நடக்கின்றன. இதனால் பல ஆண்கள் மற்றும் பெண்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் இதன் காரணமாக தலைகீழாக மாறுகிறது. அதில் ஒரு நிகழ்வாக எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் திருமணம் செய்த நபர் அதற்கு முன்னால் ஒரு பெண்ணாக இருந்ததை மனைவி ஒருவர் தற்போது கண்டுபிடித்திருக்கிறார். மாற்று அறுவை சிகிச்சை ஒன்றை செய்து தன்னுடைய கணவர் பெண்ணிலிருந்து ஆணாக மாறியிருக்கிறார் என்று தெரிந்து அந்த மனைவி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து மனம் நொந்து போன அவர் காவல்துறையிடம் தற்போது இது பற்றி புகார் அளித்திருக்கிறார். குஜராத் மாநிலம் வதோதரா என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய கோத்ரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கக்கூடிய சீட்டால் என்கின்ற பெண் தன்னுடைய கணவர் விராஜ் வர்தன் இயற்கைக்கு மாறான சிகிச்சை செய்து தன்னை இத்தனை ஆண்டுகள் ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்திருக்கிறார். அதில் கணவனுடைய குடும்ப உறுப்பினர்களையும் புகாரில் அவர் சேர்த்திருக்கிறார். இதற்கு முன்னால் அந்த பெண்ணுக்கு வேறு ஒரு திருமணம் நடந்துள்ளது. ஆனால் அந்த முன்னாள் கணவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாலை விபத்தில் உயிரிழந்து விட்டதாகவும் இவர்களுக்கு பதினாலு வயதில் ஒரு பெண் குழந்தை இருப்பதாகவும் அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். இப்போது இருக்கக்கூடிய தன்னுடைய கணவரை ஒரு திருமண வலைதளத்தில் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சந்தித்ததாகவும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இரண்டாவதாக இவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேன் நிலவிற்காக காஷ்மீர் சென்றதாகவும் அங்கு தங்களுக்குள் உறவு வைத்துக் கொள்ள நினைத்த சமயத்தில் அவர் ரஷ்யாவில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் தனக்கு உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் போய்விட்டதாகவும் இதனால் உறவு கொள்ள முடியாது என்றும் தெரிவித்து விட்டதாக அந்த பெண் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த புகாரை அடுத்து அந்த நபரை காவல்துறையினர் கைது செய்து தற்போது அவரை சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு கொடுமை பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்க கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.